அமெரிக்க அரசு இந்தியா மேல 50% வரைக்கும் டாரிஃப் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது தொடர்பான தாக்கம் இந்திய பங்குச்சந்தையில கடுமையா இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த டாரிஃபோட இம்பாக்ட்னால மட்டும்தான் பங்குச்சந்தை இறங்குதா அப்படின்னு கேட்கும்போது இதோட நீஜாக் ரியாக்ஷன் தான் வந்து பங்குச்சந்தையில தெரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு பல நிபுணர்களும் சொல்றாங்க. இந்திய பங்குச்சந்தையோட இன்றைய நிலைமை என்ன, நிப்டி சென்செக்ஸ் ரெண்டுமே என்ன மாதிரி இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா க்ரூட் ஆயில இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த விஷயத்தினால அதிருப்தி அடைந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல இருக்கிற இந்த வர்த்தகம் கண்டிப்பா நிப்பாட்டணும், ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருந்தாங்க. ஆனா இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எங்க குறைவான விலையில வந்து கச்சா எண்ணெய் கிடைக்குதோ அங்கதான் நாங்க வாங்க முடியும் அப்படிங்கறதுல அவங்களோட நிலைப்பாட்டுல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இதனால அதிருப்தி அடைஞ்ச அமெரிக்க அரசாங்கம் இந்தியா மேல 25% ரெசிப்ரோக்கல் டாரிஃபும் 25% நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில வந்து இம்போர்ட் பண்றதுனால பெனால்டி அப்படிங்கிற பெயர்ல மொத்தமா 50% அதிகமான வரியை போட்டாங்க. இது இந்தியால இருக்கிற குறிப்பிட்ட ஒரு சில செக்டார்ஸ்ல ரொம்பவே பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒட்டுமொத்தமா பங்குச்சந்தையை எடுத்து பார்க்கும்போது இந்த டாரிஃப் அமலுக்கு வந்த ஆகஸ்ட் 26ஆம் தேதியிலிருந்து கடுமையான சரிவை சந்திக்கிறத நம்ம பார்க்க முடியுது. குறிப்பா ஆகஸ்ட் 28ஆம் தேதியான இன்னைக்கு பங்குச்சந்தையில அந்த சரிவு அப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டே தான் இருந்தது. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண்ணான சென்செக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு வர்த்தக நேர தொடக்கத்துல 80,754 புள்ளிகள்ல தொடங்குச்சு. அதே மாதிரி வர்த்தக நேர முடிவுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 700 புள்ளிகள் வரைக்கும் சரிஞ்சு 8,080 புள்ளிகள்ல நிறைவடைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண்ணான நிப்டி எடுத்து பாத்தீங்கன்னா இன்றைய வர்த்தக நேர தொடக்கத்துல 24,695 புள்ளிகள்ல ஓபன் ஆச்சு. அதே மாதிரி வர்த்தக நேரம் முடியும் போது 24,500 அப்படிங்கிற புள்ளியில முடிஞ்சிருக்கு. இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த செப்டம்பர் மாசத்துல இருந்தே ஒரு டவுன் ட்ரெண்ட் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. செப்டம்பர் மாதத்துல தொடங்கி 26,000 அப்படிங்கிற அந்த நம்பரை பிரேக் பண்ணவே இல்லை அப்படிங்கறத தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது மார்க்கெட் இந்த டிசம்பருக்குள்ள புதிய உச்சத்தை தொற்றும், மார்க்கெட் வந்து எந்த இடத்துல வந்து பிரேக் ஆச்சோ அந்த இடத்த திருப்பியும் ரீச் பண்ணிரும் அப்படின்னு பல பொருளாதார வல்லுநர்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில தான் பேக் டு பேக் பிரச்சனைகள் வர்ற மாதிரி இந்த டாரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. அதுலயும் குறிப்பா இந்தியாவை மட்டும் ஸ்பெசிஃபை பண்ணி இந்த மாதிரி டாரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்கிறது FIIs கொஞ்சம் அதிருப்தி ஆக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா FIIs தொடர்ந்து இந்திய பங்கு சந்தையில இருந்து வெளியேறிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா ஆகஸ்ட் 26ஆம் தேதி 6,500 கோடி ரூபாய்க்கும் மேல FIIs வந்து இந்திய பங்கு சந்தையில இருந்து வித்துட்டு வெளியில போயிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் DIIs, அதாவது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அதிகமான அளவுல பங்கு சந்தையில தங்களோட முதலீடுகளையும் தொடங்குறாங்க. இதே காலகட்டத்துல கிட்டத்தட்ட 7,600 கோடி ரூபாய் வரைக்கும் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து மார்க்கெட்குள்ள பணத்தை இன்ஃப்ளோ கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. சோ எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா DIIs ஓட இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா இருக்கிறதுனால மார்க்கெட் இன்னுமே விழாம இருக்கு. DIIs ஓட சப்போர்ட் இல்ல அப்படின்னா இந்த ட்ரம்ப் அறிவிச்ச டாரிஃப்னால மார்க்கெட் பயங்கரமா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்தியா மட்டும் இல்ல, இந்த டாரிஃபினுடைய தாக்கமா ஏசியா முழுக்க இருக்கிற பங்குச்சந்தையிலும் இதே மாதிரியான ஏற்ற இறக்கங்கள் தான் பார்க்க முடியுது. இத மார்க்கெட்டோட கன்சாலிடேஷன் ஃபேஸ் அப்படின்னு சொல்றாங்க. மார்க்கெட் ஓரளவுக்கு மேல போயிருச்சு அப்படின்னா மறுபடியும் கீழே இறங்கி இப்படிதான் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் நடக்கும். அதனால முதலீட்டாளர்கள்லாம் பெரிய அளவுல பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த டாரிஃப் அனௌன்ஸ்மெண்ட்டை தொடர்ந்து இந்திய அரசாங்கமும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க திரும்பவும் ஒரு பேச்சுவார்த்தையை தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா இந்த டாரிஃப்னால ஏற்படுற நஷ்டத்தை எப்படி சரி கொண்டு வரலாம், வேற எந்தெந்த நாடுகள் எல்லாம் வர்த்தகத்தை ஓபன் பண்ண முடியும் அப்படின்னு இந்திய அரசாங்கமும் அவங்களுக்கான முயற்சிகளை எடுக்க ஆரம்பிப்பாங்க. எது எப்படியோ இந்த டாரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுல இருந்து குறிப்பா திருப்பூர் மாதிரியான மாவட்டங்கள் எல்லாம் வேலை இழப்பு நடந்திருக்கு. நிறைய பேர் அவங்களோட பிசினஸ் ஷட் டவுன் பண்றாங்க அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் பார்க்க முடியுது. சோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கும் நியூட்ரலைஸ் ஆகி மார்க்கெட் எப்போ திரும்பவும் மேல போகும் அப்படிங்கிறது தான் இன்வெஸ்டர்ஸ் எல்லாரோட கேள்வியாவும் இருக்கு.